எந்த ஜில்லாவில் இருந்தாலும் எந்த நாட்டில் இருந்தாலும் குலதெய்வம் நீங்கள் இருக்கக்கூடிய உங்களுடைய வீட்டுக்கு கண்டிப்பாக வரும். அப்போ துஷ்டமான தெய்வங்கள் அப்படின்னா கையில் அருவாள் இருக்கும், ஆயுதங்கள் இருக்கும். நீங்கள் யாரோ, நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வம் எதுவோ, நீங்கள் வந்து குலதெய்வமாக எது வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் இஷ்ட தெய்வமாக பிடிச்சி போச்சுன்றதுனால குலதெய்வம் தான் அப்படின்ற முடிவுக்கு வந்ததுக்கு பிறகு நீங்கள் வீட்டில் வச்சு வணங்குறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? குலதெய்வத்தினுடைய போட்டாவே வீட்டில் வச்சா கட்டி போட்ட மாதிரி ஆகும். அது எப்படி கட்டி போட்ட மாதிரி ஆகும்? இப்போ அம்மா இருந்தாங்கன்னா அம்மாட்ட சொல்லிட்டு தான் நம்ம செய்கிறோம். இது அம்மாவுக்கே அம்மாவாச்சே. ஒரு சில தெய்வங்களை வந்து கோபுரம் இல்லாமல் இருப்பதற்கு காரணம், இந்த அங்காள பரமேஸ்வரியை வந்து நாம் வீட்டில் வச்சு பூஜை பண்ணி உபாசனை பண்ணி அந்த தெய்வத்தை வர வைக்கணும்னு சொன்னால் இங்கே சாஸ்திரமும் தேவையில்லை, சம்பிரதாயமும் தேவையில்லை. உள்ள உறுதியோடு முழுமையான பக்தியோடு.
யாரோ டிவைன் நேயர்களுக்கு வணக்கம். குலதெய்வ வழிபாடு சார்ந்து நம்முடைய கேள்விகள் அனைத்துக்கும் பதிலளிப்பதற்காக ஜோதிடர் சித்தர் தாசன் அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார். வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
இப்போ வந்து நம்ம குலதெய்வ வழிபாடு சார்ந்து நம்ம பேச போகிறோம். நான் ஒரு சில காணொளிகளெல்லாம் பார்த்தேன். குலதெய்வத்தை வந்து நம்ம வீட்டுக்கு வச்சு வரவழைச்சு நம்ம வணங்குறதுன்னு ஒரு முறைகள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து ஒரு சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம குலதெய்வத்தோட ஃபோட்டோவை கூட நம்ம வீட்டுக்குள்ளே வச்சக்கூடாது, அதை வெளியில தான் வச்சு வணங்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. நீங்கள் சொல்லுங்கள், குலதெய்வத்தை எப்படி வணங்கணும்?
குலதெய்வத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் ஃபோட்டோ வச்சு தான் நாம் வணங்கணும். நிறைய பேருக்கு நிறைய குலதெய்வங்கள் இருப்பாங்க. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மதுரை வீரன் சில பேருக்கு குலதெய்வம், முனீஸ்வரர் சில பேருக்கு குலதெய்வம், கருப்பசாமி, மாடன் சுவாமிகள், அதே மாதிரி காட்டேரி அம்மனும்பாங்க. ஆனால் அது தவறுன்னு சொல்லி நான் நிறைய பதிவில் சொல்லியிருக்கேன். அதை காட்டேரி அம்மன் கிடையாது. அவங்க காட்டில் இருந்து நாம் வேலை செய்தாலும் அம்மா அப்படின்னு சொல்லி கூப்பிடும் பொழுது காடு ஏறி வந்து நம்மை காப்பாற்றக்கூடிய வல்லமை படைத்த தாயே குலதெய்வமாக இருக்கிறதுனால அவர்களுடைய பெயர் காடேரி அம்மன்.
காடேரி அம்மன்.
இப்போ நம்ம பாடிகாட் முனீஸ்வரர் கோவில்லையே பின்னாடி வந்து காட்டேரி அம்மன் அப்படின்ட்டு இருந்துட்டு அந்த குழந்தைகளுக்கு விபூதியெல்லாம் போடுவாங்க. அதை பார்த்துட்டு ஒருவர் வந்து பதறி போய் கேட்டார், பெயர் சொல்லாத தெய்வம் ஒன்று இருக்குங்க அங்கே, நான் அங்கேருந்து எங்கள் அம்மா தெரியாமல் விபூதி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க, நான் என்ன பண்ணுறதுன்னு பதறி போய் ஃபோன் பண்ணார். அது பெயர் சொல்லாத தெய்வம் இல்லை, பெயர் சொல்லி அழைத்தால் வந்து நம்மை காப்பாற்றக்கூடிய தெய்வம். அது காட்டேரி அல்ல, காடேரி அம்மன். காடு காடு மலை ஏறி வந்து நம்மை காப்பாற்றக்கூடிய அம்மன். அப்போது துஷ்டமான தெய்வங்கள் அப்படின்றத பகுத்து சில பேர் வந்து வச்சிருக்கிறாங்க. அப்போ துஷ்டமான தெய்வங்கள் அப்படின்னா கையில் அருவாள் இருக்கும், ஆயுதங்கள் இருக்கும் அப்படின்ட்டு. நீங்கள் யாரோ, நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வம் எதுவோ, நீங்கள் வந்து குலதெய்வமாக எது வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் இஷ்ட தெய்வமாக பிடிச்சி போச்சுன்றதுனால ஒரு முனீஸ்வரரை வழிபடும் பொழுது, ஒரு கருப்பு சாமியை வழிபடும் பொழுது நீங்கள் அவருடைய ஃபோட்டோவை வீட்டில் எடுத்துகிட்டு போய் வைக்கிறது தப்பு.
ஆனால் எனக்கு குலதெய்வம் அப்படின்ற முடிவுக்கு வந்ததற்கு பிறகு அது மலையனூர் அங்காள பரமேஸ்வரியாக இருக்கட்டும் அல்லது மற்ற மதுரை வீரன் போன்ற தெய்வங்களாக இருக்கட்டும், குலதெய்வம் அப்படிங்கும்போது அந்த குலதெய்வத்தினுடைய புகைப்படம் கண்டிப்பாக வீட்டில் இருக்க வேண்டும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை.
இப்போ அந்த கருப்பசாமி, ஐயனார் இவங்கெல்லாம் குலதெய்வமாக இருந்தாங்கன்னா அவங்களோட புகைப்படத்தை வந்து வீட்டில் வச்சு வணங்கக்கூடாதா?
அதை தானே நான் சொன்னேன். மற்றவர்கள் எனக்கு அது குலதெய்வம் கிடையாதுங்க, நான் வந்து கருப்பசாமியை வணங்குவேன்.
சரி,
இப்படி இருக்கும் பொழுது நான் போய் அந்த கருப்பசாமியை கொண்டு வந்து ஃபோட்டோ பிடிச்சி வீட்டில் வச்சுருந்தேன்னு சொன்னால் அவர்களுக்கு தேவையான அளவிற்கு உண்டான அந்த வழிமுறைகளை நான் கடைப்பிடிக்க தெரிஞ்சிருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா அது வந்து எதிர்மறை விளைவுகளை கொடுக்கும்.
குலதெய்வமாக இருந்தால் வீட்டில் வச்சு வணங்கலாம்.
தாராளமாக வணங்கலாம். குலதெ
குலதெய்வமாக இல்லைன்னா அவங்க புகைப்படத்தை வீட்டில் வச்சு வணங்கக்கூடாது.
வாங்க வணங்க வேண்டாம்.
ம்.
குலதெய்வம் தான் அப்படின்ற முடிவுக்கு வந்ததுக்கு பிறகு நீங்கள் வீட்டில் வச்சு வணங்குறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? இப்போ சாஸ்திரங்களுக்கும் தர்மங்களுக்கும் நான் வந்து கட்டுப்பட்டு நடக்கணும், அந்த தெய்வத்துக்கு வந்து எது பிடிக்குதோ அதன் பிரகாரம் நான் நடக்கணும், அப்படி என்னால் முடியாது அப்படின்ற ஒரு கேள்வி இருந்தால் கூட குலதெய்வம் என்பது உங்கள் குலத்தை காப்பேன் என்று சத்தியம் செய்து கொடுத்து அதன் பிரகாரம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய தெய்வம் குலதெய்வம். அப்போ அந்த இடத்துல நீங்கள் சாஸ்திரத்தை வந்து மீறிவிட்டால் கூட, சாஸ்திரத்தை அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி குளிக்கலை, நான் அந்த தெய்வத்தை வ வணங்க போகிறேன், நான் ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்து அந்த சுவாமிகிட்ட வைக்கணும்னு வைக்கலாமே, குலதெய்வம் தானே, தாய் தானே, கண்டிப்பாக வைக்கலாம்.
இப்போ என்ன இன்னொரு விஷயமும் சொல்லப்படுது. இப்போ என்னென்னா, இப்போ ஃபோட்டோவை வீட்டில் வச்சு வணங்குறோம் அப்படிங்கும்போது குலதெய்வத்தை கட்டி போட்ட மாதிரி, வீட்டுக்குள்ளே கட்டி போட்ட மாதிரி, வேற எங்கேயும் வெளியில் போகாது. ஸோ அந்த மாதிரி வீட்டுக்குள்ளே வச்சு அந்த மாதிரி கட்டி போட்டு வணங்கக்கூடாது. குலதெய்வத்தோட ஃபோட்டோவை வந்து நம்ம வீட்டுக்கு வெளியில் வச்சு தான் வணங்கலாம், வீட்டுக்குள்ளே உள்ளே வச்சு வணங்கக்கூடாதுலாம் சொல்கிறாங்க. இது இதை எப்படி பார்க்குறது?
என்னிடம் ஜோதிட ஆலோசனை பார்க்குறதுக்காக என்கிட்ட நிறைய பேர் வருவாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பான்மையானவர்கள் வெளியில் சொல்ல முடியாத துயரங்களிலும் துன்பங்களிலும் நிறைய மருத்துவ செலவுகளில் அலைஞ்சிட்டு இருக்கிறது. குழந்தைங்க சொல்லி பேச்சே கேட்க மாட்டேங்கிறாங்க. என் கணவரை மாதிரி நல்லவர் யாருமே கிடையாதுங்க, ஆனால் என் கணவர்னால எனக்கு நிம்மதியே இல்லை. என் மனைவி எந்த இடத்துலையும் என்னை விட்டு கொடுக்க மாட்டா. எனக்கு ஒன்றுனா என்னுடைய மனைவி உயிரே கொடுப்பா. ஆனால் எங்கிட்ட வந்து ஒரு இணக்கமான சூழ்நிலை இல்லை. இப்படிப்பட்ட புலம்பல்கள் நிறைய பேருக்கு இருக்கும். அப்போ உடனே வந்து மனைவி ஸ்தானத்தையோ அல்லது கணவன் ஸ்தானத்தையோ ஜோதிடத்தில் ஆராய்ச்சி பண்ணுவதற்கு முன்னாடி இந்த குலதெய்வத்தினுடைய அனுக்கிரகம் எப்படி இருக்குது அதை தான் நம்ம வந்து பார்க்கணும். அப்படி பார்க்கும் பொழுது அதில் குறைபாடுகள் கண்டிப்பாக இருக்கும். அப்போ வருடத்திற்கு ஒரு முறை தான் குலதெய்வ கோயிலுக்கு போகணும் என்பதை நான் ஏற்றுக்கொள்வதாக இல்லை. நமக்கு நேரம் ம்
இல்லை, நான் அந்த கேள்வி என்கிட்ட இருக்குது, நான் அதையும் நான் கேட்கணும் விரும்புகிறேன். குலதெய்வத்தை வந்து நம்ம வருட வருடத்துக்கு ஒரு முறை தான் போய் கோயிலுக்கு போய் வணங்கணுமா, இல்லை நம்ம நினைக்கும் போதெல்லாம் போய் கும்பிடலாமா அப்படிங்கிறது என்னோட கேள்வி.
நாம் எப்பெல்லாம் குலதெய்வத்தை பார்க்கணும்னு நினைக்கிறோமோ அப்பெல்லாம் குலதெய்வத்தினுடைய அனுக்கிரகத்தை பெறுவதற்காக கோயிலுக்கு போகலாம்.
ஒரு காலகட்டத்தில் வாகன வசதிகள் கிடையாது. இந்த ஊர்லேருந்து வெளியூர் போகணும்னு சொன்னால் வண்டி கட்டிட்டு போகணும், நடந்து போகணும், அவ்வளோதான். அது ஒரு காலகட்டம். அந்த காலகட்டத்தில் வருடத்தில் ஒரு நாள் மட்டுமே போய் நம்ம எல்லாம் வந்து வணங்கலாம் அப்படின்ற விதிமுறைகள் இருந்துச்சு.
ம்.
குலதெய்வத்தினுடைய போட்டாவே வீட்டில் வச்சா கட்டி போட்ட மாதிரி ஆகும். அது எப்படி கட்டி போட்ட மாதிரி ஆகும்? வீட்டில் குலதெய்வம் இருந்துச்சுன்னு சொன்னால் உங்கள் வீட்டுக்கு வரக்கூடிய சைவனை, ஏவல் போன்ற துர்தேவதைகளை வேணால் அந்த குலதெய்வம் போய் கட்டும். அல்ல இந்த இடத்துல அந்த குலதெய்வம் இருக்குது அப்படின்றதுனால அந்த துர்தேவதைகளும் தீய சக்திகளும் உங்கள் வீட்டுக்கு வராமல் ஓடும். குலதெய்வத்தை போய் யாரும் கட்டிட்டு அதை கோட்டை வச்சு வணங்குறதுனால அதை கட்டி போட்ட மாதிரியான என்ன வார்த்தைகள் அப்படின்றது ஏற்றுக்கிறது இல்லை.
எந்த ஒரு விஷயம் பண்ணாலுமே குலதெய்வத்தோட அனுமதியோட பண்ணணும் அப்படிங்கிறது சொல்லுவாங்க.
கண்டு
இப்போ அது மாதிரி நம்ம எப்போ வேணாலும் போய் கும்பிடலாம்.
ஆமாம் ம்
நமக்கு என்ன எதை துவங்கினாலும் குலதெய்வத்தை கும்பிட்டுட்டு துவங்கலாம், அது தவறு கிடையாது.
ஆமாம் கண்டிப்பாக. இப்போ அம்மா இருந்தாங்கன்னா அம்மாட்ட சொல்லிட்டு தான் நம்ம செய்கிறோம். இது அம்மாவுக்கே அம்மாவாச்சே. அப்போ நீங்கள் எந்த கோவிலுக்கு போய் எந்த இப்போ சித்தர் சித்தர்னு சொல்லி நிறைய சித்தர்கள் பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம்.
கண்டிப்பாக பேசுகிறோம்.
அந்த வகையில் வந்து சித்தர்கள் கோவிலுக்கு நீங்கள் போய் அந்த சித்தரே உங்களுக்கு நேரடியாக வந்து வரம் கொடுக்கறதாக இருந்தால் கூட குலதெய்வத்தினுடைய குறைபாடுகள் இருந்தால் சித்தர்கள் நமக்கு உதவி செய்கிறதுக்கு கண்டிப்பாக தயங்குவார்கள். அந்த வகையில் நம்ம குலதெய்வத்தை வந்து திருப்திப்படுத்தணும்ல
ஸோ இப்போ இன்னொரு விஷயம் சொல்லப்படுது. இப்போ குலதெய்வம் கோவிலில் வந்து அந்த கோபுரம் கட்டி ஒரு பெரிய கோவிலாக கட்டி பண்ணுறாங்களே, அந்த மாதிரி கோபுரம் கட்டி அந்த கோபுரத்துக்கு கீழே இருக்கிற சாமிகள் எதுவுமே வந்து குலதெய்வம் ஆகாது அப்படின்லாம் சொல்லி நான் கேள்விப்படுறேன். இதுக்கு விளக்கம் நீங்கள் சொல்லுங்க.
சார். இப்போது சமீப காலத்தில் நாம் வந்து யூடியூப்பில் ஏதாவது பேசுனா ம்
ம். இல்லை, இன்னொரு விஷயம் கேள்விப்பட்டிருக்கோம். நம்ம நம்ம சிவனையோ இல்லை முருகனையோ வந்து யாருக்கும் குலதெய்வமாக பார்க்க முடியாது, அவங்க ஒரு பொதுவான தெய்வம் அந்த மாதிரி சொல்கிறாங்க.
ம் ம் ம்
மற்றபடி அம்மன் நம்ம எந்த அம்மனை சொன்னாலுமே நம்ம குலதெய்வம்னு சொல்லி நம்ம ஏற்றுக்கிறோம். அது மாதிரி கருப்பர், ஐயனார் இந்த மாதிரி விஷயங்களை வந்து குலதெய்வம்னு சொல்கிறோம்.
ம் ம்
ஆனால் அந்த மாதிரி கோபுரம் கட்டி அதுக்கு கீழே இருக்கிற சாமியை வந்து குலதெய்வமாக ஏற்றுக்க முடியாதுன்னு ஒருத்தர் விளக்கம்லாம் கொடுத்துருக்காரு. ஒரு பெரிய நீண்ட விளக்கம்லாம் கொடுத்துருக்காரு.
சரி.
நீங்கள் சொல்லுங்கள், அந்த மாதிரிலாம் இருக்குமா இருக்காதான்னு?
தாய்ப்பாலுக்கு விளம்பரம் தேவையில்லை.
நிச்சயமா.
ஆனால் இன்றைய காலகட்டம் தாய்ப்பாலுக்கும் விளம்பரம் பண்ணாதான் தாய்ப்பாலில் இருக்கக்கூடிய மகிமைகள், அதனுடைய உயிர் சத்துக்கள், இதை பற்றி நம்ம சொன்னால் சொல்ல சொல்ல தான் ஓ தாய்ப்பால் தான் நம்ம கொடுக்கணுன்ற ஒரு எண்ணம் வந்துடுது. ஆனால் அதை தவிர இந்த கலப்பட பொருட்களை வந்து பார்த்திங்கன்னா கவர்ச்சியான விளம்பரத்தை சொல்லும்போது அது மார்க்கெட்டிங் ஆகிடும். அதை மாதிரி இப்போ வந்து யூடியூப்பில் ஏதாவது ஒன்று பேசி நம்ம ட்ரெண்டிங் ஆகணும்னு சொன்னால் புதுசாக ஏதாவது ஒரு குண்டை தூக்கி போட்டு போகணும். எட்ட வந்து எள்ளி நகையாடும் கூட்டங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஏகப்பட்ட பேர் ஃபோன் அடித்து என்கிட்ட கேட்பாங்க, சார் என்ன சார் என் பையன் வந்து எக்ஸாமில் வந்து பாஸ் ஆகணுன்னா பாஸ் பாஸ் சாப்பிட்டா உடனே பாஸ் ஆகிடுவானாம்ல, இப்போ ஒருத்தர் யூடியூப்பில் போட்டார் சார் அப்படின்னு. அதே மாதிரி சார் அந்த வந்து இன்றைக்கி இரவு நன்றாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் குட் நைட்டுங்கக்கூடிய அந்த கொசுவர்த்தியை நம்ம யூஸ் பண்ணணுமா சார் அப்படின்னாரு. அதை அதை மாதிரி மற்றவங்க பார்த்து அதை ட்ரெண்டிங் ஆகிறதுக்கு பேசுகிற நிகழ்ச்சி என்பது வேற.
என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து என்னுடைய இது வரைக்கும் போட்ட பல்வேறு விதமான பதவிகளை என்னுடைய அனுபவங்களையும் உண்மைகளை மட்டும்தான் போட்டுட்ருக்கேன். எனக்கு தெரிந்த அனுபவங்களை நான் சொல்லிகிட்டு இருப்பேன். அப்படி கோபுரங்கள் இல்லாத தெய்வம் வந்து குலதெய்வ கோபுரம் இல்லை என்றால் மட்டும்தான் குலதெய்வமாக. மேல்மலையனூரில் அங்காள பரமேஸ்வருடைய கோவில் அற்புதமான கோபுரத்திற்கு கீழே தானே வந்து வடிவமைக்கப்பட்டிருக்கு.
கண்டிப்பா.
மேல்மலையனூரில் இருக்கக்கூடிய அங்காள பரமேஸ்வரியை வந்து குலதெய்வமாக லட்சக்கணக்கான பேர் வச்சுருக்கிறாங்க.
நிச்சயமா.
வீரன் சாமி, மதுரை வீரன். மதுரைக்கு போனீங்க அப்படின்னு சொன்னால் பாண்டி.
பாண்டிமுனி.
இந்த பாண்டிமுனி வந்து குலதெய்வம்னு சொல்லி மற்றவர்கள் வழிபடுறதை விட நாங்கள் அடிக்கடி போயிட்டு அங்கே இருக்கக்கூடியவர்களுடைய பழகிறதுனால நான் சொல்கிறேன், மாமனை பார்க்க வந்தேன்னு தான் சொல்லுவாங்க. அங்கே வயசில் மிதமான வயதில் இருக்கக்கூடியவர்கள் என் மாமனை பார்க்கறதுக்காக வந்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
அப்போ தன்னுடைய தாயாருடைய தம்பியாக அந்த குலதெய்வத்தை பார்க்குறாங்க. என்னப்பா பாண்டி, விவசாயம் கொஞ்சம் சரி இல்லையே, சரி பண்ணி கொடு, இப்படி சொல்லி கேட்கக்கூடியவர்கள் அங்கே இருக்காங்க. அது கோபுரத்தில் தானே இருக்குது. அதே மாதிரி ஒரு சில தெய்வங்களை வந்து கோபுரம் இல்லாமல் இருப்பதற்கு காரணம் கருப்பசாமி இருக்குது இல்லைங்களா, அவர் அதை மாதிரி முனீஸ்வரர் இருக்கிறாருங்களா, இவங்கெல்லாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பது அடி உயரம், நாற்பத்தி ஒரு அடி உயரம், ஐம்பத்தோரு அடி உயரம் இப்படி வந்து கிராம பகுதிகளில் அதை வந்து ஆஜானுபாகுவாக செய்து இருப்பார்கள். அப்போ அதுக்கு மேலே போய் ஒரு கோபுரம் கட்டும் பொழுது அது வந்து வசதிப்படாது அப்படின்றதுனால வச்சிருக்கிறாங்களே தவிர கோபுரத்துக்கு கீழே இருந்துச்சுன்னா அது குலதெய்வம் கணக்கில் வராது அப்படின்றத நான் ஏற்றுக்கல.
நிச்சயமா. இப்போ நம்ம குலதெய்வத்தை நம்ம வழிபடுற முறைகள்னு ஒன்று இருக்குல்ல.
ம்.
இப்போ வந்து இப்போ அதுக்கு ஏதாவது ஒரு நாள் கிழமை பார்த்து தான் வழிபடுறோமா, இல்லை வருடத்தில் ஒரு நாள் வழிபடுறது, இல்லை ஏதாவது ஸ்பெஷலான டேஸில் வழிபடுறது, அந்த மாதிரி ஏதாவது விஷயம் இருக்கா? இல்லை நம்ம ரெகுலராகவே வழிபடுறதுக்கு ஏதாவது ஒரு நாள் பார்த்து வழிபடணுமா?
ஆண் தெய்வமாக இருந்தால் அமாவாசை போன்ற நாட்களில் குலதெய்வத்துக்கு வீட்டில் படையல் பண்ணி பூஜை பண்ணி அந்த தெய்வங்களுக்கு உட்பட்டது பிரகாரம் சைவ படையலோ அல்லது அசைவ படையலோ இப்படியாக செய்து நீங்கள் வழிபடலாம் அமாவாசை நாட்களில். பெண் தெய்வமாக இருந்தால் நிறைய பேர் பௌர்ணமி பௌர்ணமிம்பாங்க. ஆனால் எனக்கு தெரிந்த என்னுடைய அனுபவத்தின் ரீதியாக பஞ்சமி,
பஞ்சமியில்.
அந்த பஞ்சமி தீதி அன்று நீங்கள் குலதெய்வத்தை நினைத்து வீட்டில் விளக்கேற்றி தூப தீபம் நைவேத்தியம் வச்சுட்டீங்க அப்படின்னா எந்த ஜில்லாவில் இருந்தாலும் எந்த நாட்டில் இருந்தாலும் குலதெய்வம் நீங்கள் இருக்கக்கூடிய உங்களுடைய வீட்டுக்கு கண்டிப்பாக வரும்.
ம்.
இது நிதர்சனமான உண்மை.
இதுவும் என்னோட கேள்வி தான். இப்போ குலதெய்வத்தை வந்து நம்ம வீட்டில் வச்சு வழிபடுறோம், ஓகே. இப்போ நம்ம இதோ லோக்கல்லே இருக்கோம், நம்ம ஊர்லேயே இருக்கோம், வழிபடுறோம், ஓகே. இப்போ வெளிநாடு நாலு கடல் கடந்து போய் இருக்கோம், அங்கே வந்து ஒரு ஃபோட்டோ வச்சு வழிபடுறோம் அப்படின்னா குலதெய்வத்தை அந்த மாதிரி வழிபடலாமா? இன்னொரு விஷயம் ஒன்று கே நான் கேட்கணும்னு நினச்சேன். குலதெய்வத்தை வீட்டுக்கு வரவழைச்சு வழிபடுறதுக்கு ஏதாவது முறைகள் இருக்கா?
ஃபஸ்ட்டு இந்த வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்கள் நான் வந்து ஃபோட்டோ மட்டும் வச்ச சாதாரணமாக வந்து பிரார்த்தனை பண்ணால் மட்டும் குலதெய்வம் வந்துடுவாங்களா அப்படின்னு கேட்டதுக்கு உண்டானது, மற்ற தெய்வங்களுக்கும் குலதெய்வங்களுக்கும் உண்டான வித்தியாசங்கள் நிறைய இருக்குது.
இப்போ மதுரை வீரனை எல்லாருமே வணங்குவாங்க, பாண்டிமுனியை எல்லாருமே வணங்குவாங்க, முனீஸ்வரரையும் கருப்பசாமியும் அங்காள பரமேஸ்வரியும் எல்லாரும் வணங்குவாங்க.
நிச்சயமா.
இப்போ நம்ம அங்காள பரமேஸ்வரி எடுத்துப்போம், மேல்மலையனூர். அந்த அங்காள பரமேஸ்வரியை வந்து நாம் வீட்டில் வச்சு பூஜை பண்ணி உபாசனை பண்ணி அந்த தெய்வத்தை வர வைக்கணும்னு சொன்னால் அந்த அங்காள பரமேஸ்வரிக்கு உண்டான மூலமந்திரம்னு ஒன்று இருக்குது.
ம்.
அதே மாதிரி கருப்பசாமிக்கு இருக்குது, முனீஸ்வரருக்கு, மரி மதுரை வீரனுக்கு எல்லாருக்குமே இருக்குது. அதற்கு உண்டான தூப தீப நெய்வேத்தியம் மற்றும் படையல், படையலில் வைக்கக்கூடிய ஒரு சில பிரதானமான பொருட்கள், இது எல்லாத்தையும் வச்சு அந்த வீட்டை வந்து கூட்டி மெழுகி சுத்தம் பண்ணி அதற்கு பிறகு வந்து நம்மளுடைய மூலமந்திரத்தை எல்லாம் சொன்னால் தெய்வங்கள் வரும். கருப்பசாமியாக இருந்துட்டா இருக்கட்டும், முனீஸ்வரராக இருக்கட்டும், அங்காளம்மனாக இருக்கட்டும், வரணும், வந்துடும்.
எந் எந்த நாட்டில் இருந்தாலும்
ஆனால் நீங்கள் கேட்குறது என்னுடைய குலதெய்வ போட்டாவை நான் வந்து வெளிநாட்டில் இருக்கிறதின் காரணமாக நான் இருக்கக்கூடிய என்னுடைய ரூமில் வச்சுருக்கேன். இப்போ சவுதி அரேபியாவோ அல்லது வேறு பகுதியில் இருக்கேன். இப்போ இந்த இடத்துல வந்து எனக்கு வந்து தூப தீபம் போடுறதுக்கு பர்மிஷன் கிடையாது. நான் அந்த பார்த்தா அந்த குலதெய்வம் வேலை செய்யுமா, வணங்கினால் வேலை செய்யுமா? இது உங்களுடைய கேள்வி. அதைத்தான் சொன்னேன். யாரோ ஒருவர் யாரோ ஒரு தெய்வத்தை அங்காளம்மனையோ முனீஸ்வரனையோ பண்ணணும்னா மூலமந்திரத்தை வச்சு தான் வழிபட்டாகணும். மூலமந்திரம் வைத்தால் மட்டும்தான் வேலை செய்யும். ஆனால் குலதெய்வத்துக்கு என்ன விதிமுறைகள்னு கேட்டால், நான் இப்போ சொன்ன பாருங்க, பாண்டிமுனி மதுரையில் இருக்கார் அப்படின்னா நீங்கள் எப்படி கூப்பிட்றீங்களோ பாண்டி அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாலும் அவர் அந்த இடத்துல வந்து நிற்பார்.
குலதெய்வத்துக்கு
மாமா என்ன மாமா எனக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது சார், என்னை காப்பாற்றுங்கன்னு சொன்னாலும் வந்து நிற்பார். அதே மாதிரி அங்காள பரமேஸ்வரியாக இருந்தாலும் சரி, அங்காள பரமேஸ்வரி தாயே உன் புள்ள நான் இந்த வெளிநாட்டில் வந்து நின்றுக்கிட்டு இருக்கிறேனே, எனக்கு சரியான பதவி உயர்வு கிடைக்கலையே, வேலையில் நெருக்கடி இருக்கு, எனக்கு நீ காப்பாற்றுன்னு சொன்னால் ஏதோ ஒரு சூட்சும ரூபத்தில் யாரோ ஒரு மனிதர்களுடைய வடிவத்தில் அந்த இடத்துல கண்டிப்பாக காப்பாற்றுவார்கள். அப்போ நான் என்ன சொல்ல வரேன், உங்களுக்கு உங்களுடைய குலதெய்வத்தை நீங்கள் எந்த அளவுக்கு உரிமையாக கூப்பிடுறீங்களோ அந்த நம்ம ஒரு படி ஏறுனா அவங்க நூறு படி கீழே இறங்கி வருவாங்க. அந்த கணக்கின் அடிப்படையில் நீங்கள் எந்த அளவுக்கு உரிமையாக அந்த தெய்வத்திட்ட போயிட்டு கூப்பிடுறீங்களோ அதை விட வேகமாக அவர்கள் வந்து உங்களை காப்பாற்றுவார்கள். காரணம், உன் குலத்தை நான் முன்னின்று காப்பேன் என்று அவர்கள் ஏற்கனவே நம் முன்னோர்களுக்கு சத்தியம் செய்து கொடுத்ததின் காரணமாக இங்கே சாஸ்திரமும் தேவையில்லை, சம்பிரதாயமும் தேவையில்லை. உள்ள உறுதியோடு முழுமையான பக்தியோடு என் தாயே அங்காள பரமேஸ்வரி அம்மா, நான் உன்னை நினச்சி இங்கே வாழ்ந்துட்டு இருக்கம்மா, எனக்கு பக்கபலமாக இருந்து என்னை காப்பாற்றுமா சொன்னாவே போதும், வருவாங்க.
நிச்சயம் நிச்சயம்.